إنا سنلقي عليك قولا ثقيلا. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுல் ஹாத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணத்துக்கு பின் என்கின்ற தலைப்பினூடாக தொடராக பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் ஒரு நல்ல உயிரை கைப்பற்றி அதை வானத்திற்கு எடுத்து சென்று அங்கே இல்லியின் என்கின்ற பதிவேட்டில் பதிவு செய்துவிட்டு கபூரில் இருக்கக்கூடிய அந்த உடலுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு அங்கே விசாரிக்கப்பட்டு அவர் சொர்க்கத்து விரிப்புகள் எல்லாம் சொர்க்கத்து நறுமணம் எல்லாம் நுகர்ந்தவராக அவர் கபூரில் இருப்பார். கெட்ட மனிதராக இருந்தால் அவரை சிஜ்ஜீனிலே பதிவு செய்துவிட்டு கபூரிலே இருக்கக்கூடிய அவருக்கு உயிரை கொடுத்து அங்கே விசாரணை நடைபெறும் என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம இன்னொரு செய்தியை ஆழமா புரிஞ்சுக்கணும். இப்ப கபருடைய ஒரு வாழ்க்கை இருக்கிறதுங்கிறத நம்ம நம்புறோம். இப்ப கபருடைய வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம அடக்கம் செஞ்சுட்டு வரோம். கபருடைய வாழ்க்கை அந்த இடத்துல நடக்குதா அல்லது வேற எங்க நடக்கிறது? ஏன்னா இப்ப நம்ம ஊர்ல, நம்ம ஊருக்கு ஒரு சின்ன கபர் இருக்கும், கபிஸ்தான் இருக்கும். அங்க ஒரு நூற்றுக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர்த்த சில இடங்கள்லாம் அடக்கம் பண்ணுவாங்க. அப்ப அந்த இடத்துல கபருடைய அந்த நிகழ்வெல்லாம் சிலருக்கு வேதனையோ அல்லது இன்பங்களோ நடக்குதா? அல்லது சிலர் வந்து கடல்ல மூழ்கி இறந்து போறாங்க, அது சில மீன்கள் சாப்பிட்டு போயிருது. அப்ப அவங்க உடலுக்கு என்ன, கபருடைய வாழ்க்கை எங்க இருக்குது? சிலர் எரிஞ்சு சாம்பல், இன்னைக்கு முஸ்லீம் அல்லாதவங்க எல்லாம் எரிச்சிடுறாங்க. அப்ப எரிஞ்சு போயிட்டா, எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டா அவங்களுக்கு எங்க கபருடைய வாழ்க்கை இருக்குது? இப்ப காட்டுல புலி சிங்கமெல்லாம் அடிச்சு தின்ட்டா அதுக்கு அவங்களுக்கெல்லாம் எங்க கபருடைய வாழ்க்கை இருக்கு? இப்படி பல மாதிரியான மரணங்கள் இருக்குது. அதுல உடல் சிதறி போகிற மரணங்கள்லாம் இருக்கு. அப்ப நம்ம கபூர்ல போய் அடக்கம் செய்கிற உடலுக்கு தான் இந்த செய்தி பொருந்தும். அப்ப மத்த மத்த உடலுக்கெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம அப்படிங்க பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்ப எங்க கபருடைய வாழ்க்கை எங்க இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரும். ஆனா கபருடைய ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறத அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஆழமா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நம்பணும். அப்ப அதுக்கான ஆதாரங்களெல்லாம் நம்ம எங்க நடக்குது எப்படி நடக்குங்கிற சில செய்தியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அது நமக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது 23வது அத்தியாயம் 100வது வசனம், அதுல என்ன சொல்றான்னு சொன்னா, ஹத்தா இதா ஜா அஹதுக்குமுல் மவுத், கால ரப்பி இர்ஜிஉனி லா அல்லி அமலு சாலிகன் பிமா தரக்து. அதாவது ஒருவருக்கு முடிவில் அவர்களில் யாருக்கேனும் மரணம் வந்து விட்டால் அவர் சொல்லுவார், இறைவா என்னை கொஞ்சம் அனுப்பு, நான் விட்டு வந்த நல்லறங்கள்ல செஞ்சுட்டு வர்றதுக்கு என்னை கொஞ்சம் அனுப்பு, நான் போய் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், கல்லா இன்னஹா கலிமத்து ஹுவ ஹாயுலுஹா வ மின் வராயி வர்ஜவுன் இலா யௌமின் யப்அஸூன். இது வெறும் வாய் வார்த்தை தான், நீ மறுபடியும் உன்னை அனுப்புனா கூட நீ போய் நல்லவன்லாம் நடக்க மாட்ட. இப்ப நம்மளே பார்க்குறோம், நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா, ஒரு பெரிய சிரமம் வந்துச்சுன்னு சொன்னா அப்படியே முழுமையாக அல்லாஹ்விடத்துல சரணடைந்து நம்ம பிரார்த்தனை செய்கிறோம், அல்லாஹ்கிட்ட கேட்கிறோம், போய் பள்ளிவாசலுக்கு ஓடி போய் தொழுகிறோம். அப்புறம் நார்மல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அந்த சிரமம் போயிடுச்சுன்னு சொன்னா நம்மளுடைய நிலை கொஞ்சம் கொஞ்சமா பழைய நிலைக்கு போயிருது. நம்ம உயிரோட இருக்கக்கூடிய நம்மளுக்கே ஒரு பெரிய சிரமம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னு சொன்னா அதற்காக அல்லாஹ்விடத்துல ரொம்ப மன உருகி நம்ம கேட்கிறோம். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா விலகிடுச்சுன்னு சொன்னா பழைய நிலைக்கு போயிடுறோம். அதே போல அல்லாஹ் சொல்றான், நீ இப்ப வந்து சொல்ற மரணம் இறுதி நேரத்துல வந்து நீ சொல்ற இது வெறும் வாய் வார்த்தை, உன்னை மறுபடியும் நான் விட்டா கூட நீ போய் பழையபடிதான் இருப்ப, கொஞ்ச நாளைக்கு இருப்ப, அப்புறம் பழையபடிதான் போவ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், உனக்கு மௌத்தானவர்களுக்கும் உயிரோடு உள்ளவருக்கு இடையில ஒரு திரை இருக்குது. அது எவ்வளவு நாளைக்கு அந்த திரை, மீண்டும் உயிர்ப்பிக்கிற நாள் வரை அவர்களுக்கு இடையிலே திரை இருக்கிறது. உயிரோடு உள்ளவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கு இடையில ஒரு திரை இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். போக முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபிகள் அப்ப இறந்தவர்களுக்கும் உயிரோடு உள்ளவர்களுக்கும் திரைமறைவான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை இறைவன் திருமறை குர்ஆன்ல சொல்ற அந்த செய்தியை நம்ம புரிஞ்சுக்கணும். அது சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னும் ஒரு செய்தி, ஒரு ஹதீஸ் ஒன்று, அழகான ஒரு ஹதீஸ் ஒன்று சொல்றாங்க. எல்லோருக்கும் கபருடைய வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஆன்மாவுக்கென்று ஒரு தனியான ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மனிதன் எந்த நிலையில இறந்து போனாலும் சரி, அவன் எந்த நிலையில இறந்து போனாலும் அவனிடத்தில் ஒரு எரிஞ்சி சாம்பலானாலும் சரி, அல்லது கடல்ல விழுந்து மீன்கள் உயிரினங்கள் ஏதாவது தின்னுட்டாலும் சரி, காட்டுல போய் காட்டு விலங்குகள் தின்னு விட்டாலும் சரி, அல்லது உடல் சிதைந்து இடிபாடுகளை சிதைந்து போனாலும் சரி, அல்லது கபூர்ல அடக்கம் செய்து மண்ணோடு மண்ணாக அவன் மக்கி போனாலும் சரி, உடல் எந்த வகையில போனாலும் சரி, அவனிலிருந்து ஒரு அணுவை இறைவன் பாதுகாப்பான். ஒரே ஒரு அணுவை இறைவன் பாதுகாப்பாங்கிற ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில 4814வது ஹதீஸா இருக்குது. அப்ப அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, இரண்டு சூர் ஊதப்படும். அதாவது ஒரு சூர் என்ன, உலகம் அழிப்பதற்காக ஒரு சூர் ஊதப்படும். அப்புறம் மீண்டும் அனைத்து உயிர்களும் எழுப்புவதற்காக இறைவன் இன்னொரு சூர் ஊதுவான். உலகம் அழியறதுக்கு ஒரு சூர் ஊதுவான். சூர் ஊதுனவுடனே எல்லா உலகத்துல இருக்கிற அத்தனையும் அழிஞ்சு போகும். இறைவன் மீண்டும் ஒரு சூர் ஊதுறப்ப அழிஞ்சு போன முதல் மனிதரிலிருந்து உலகம் அழியிறப்ப இறுதியாக இருக்கிற மனிதர் அத்தனையும் எழுந்து வருவார்கள் என்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அது நம்ம குர்ஆன்ல கூட அல்லாஹ் சொல்ற செய்தி. இரண்டு சூர் ஊதப்படும். அந்த இரண்டு சூருக்கும் இடையில வந்து 40 இருக்கிறது. 40 கால அளவு எவ்வளவுன்னு சொன்னா 40 அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப 40னா எவ்வளவு? அப்ப நபித்தோழர்களும் கேட்கல, அது 40னா 40 நாளா, 40 மாதமா, 40 வருடமானு நபி ஸல்லல்லாஹு கேட்கிற அபூ ஹுரைரா கேட்கிற 40னா எவ்வளவு அப்படின்னு கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, எனக்கு தெரியாது, நபி ஸல்லல்லாஹு 40ன்னு சொன்னாங்க, அது 40 நாளா, 40 மாதமா, 40 வருடமான்னு எனக்கு தெரியல, அதை சொல்லல, நபி ஸல்லல்லாஹு சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இரண்டு சூருக்கு இடையில 40 நாளாகவும் இருக்கலாம், அல்லது 40 மாதமாகவும் இருக்கலாம், 40 வருடமாகவும் இருக்கலாம். உலகம் அழிக்கப்பட்டு 40 வருடம் கழித்து கூட மீண்டும் எழுப்பப்படலாம், அல்லது 40 மாதம் கழித்து எழுப்பப்படலாம், அல்லது 40 நாளுக்குள்ளார எழுப்பப்படலாம் அப்படிங்கிற செய்தியை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இதுக்கு இடையில அவங்க இருக்கிறோமா? அப்ப 40 நாள் கழிச்சு இன்னொரு சூர் ஊதுனோடனே ஒரு மழை பெய்யும். மழை பெஞ்சவொடனே எப்படி அவர்கள்லாம் அந்த மனிதர்கள்லாம் எப்படி வருவாங்கன்னு சொன்னா, அந்த விதைகள் முளைத்து எப்படி வருமோ அதுபோல் மனிதர்கள்லாம் முளைத்து வருவார்கள் ஏன்னா நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஒரு மழை பெய்யும், வானத்திலிருந்து ஒரு மழை பெய்யும். மழை பெஞ்சவொடனே விதைகள் எல்லாம் எப்படி முளைத்து வருமோ அதுபோல் முளைத்து வருவார்கள் என நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு நபிகள் நாயகம் சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, மனிதன் இப்போ பிறக்கும் போது இதுல அதாவது தாயுடைய உடல்ல இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பின்புறத்துல விலா எலும்பிலிருந்து வால் மாதிரி இருக்கும். மனிதனுக்கு ஒரு வால் மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா பிறக்கிறதுக்குள்ளார சுருங்கி அது நார்மலான நிலைக்கு போயிடும். அப்ப நபிகள் நாயகம் சொன்னா, முதுகு தண்டிலிருந்து ஒரு அணு, ஒரு சிறிய ஒரு பகுதி வந்து நீங்க என்ன செஞ்சாலும் சரி, அது எரிச்சாலும் சரி, அல்லது மிருகங்கள் சாப்பிட்டாலும் சரி, மண்ணுல போல் புதைச்சாலும் சரி, மண்ணோடு மண்ணால் மக்கினாலும் சரி, எந்த நிலையிலும் அந்த அணு வந்து இறந்து போகாது, அழிந்து போகாது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஒரு மனிதனிலிருந்து ஒரு பகுதி, ஒரு சிறிய பகுதி வந்து எந்த நிலைக்கு போனாலும் சரி, இப்ப விமானம்லாம் போகுது இல்ல, விமானத்துல இருக்கக்கூடிய பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கருப்பு பொட்டி. அந்த கருப்பு பொட்டி எந்த நிலைக்கு போனாலும் அழிந்து போகாத ஒரு நிலைக்கு மனிதனே செய்கிறாங்க. அது கடல்ல மூழ்கினாலும் சரி, நெருப்பு எரிஞ்சு போனாலும் சரி, எந்த நிலைக்கு போனாலும் அந்த பொட்டி மட்டும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதை எடுத்துதான் எப்படி விபத்து நடந்துங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அப்ப மனிதனாலேயே அதை செய்ய முடியுங்கிற போது ரப்புல் ஆலமீனால கட்டாயமாக அதை செய்ய முடியும் என்பதை நம்ம முழுமையா நம்பணும். அப்ப மனிதனிலிருந்து ஒரு சிறிய பகுதியை பாதுகாக்கிறான். அந்த இப்போ இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் கூட சொல்லுவான், ஒரு பூமியெல்லாம் வறண்டு போச்சு, இறந்து போச்சுன்னே சொல்லுவான் அல்லாஹ். ஒரு பூமி ஒரு 4 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு மழை பெய்யலன்னு வச்சுங்க, பூமி என்ன ஆகும்? வறண்டு இறந்து போகும். இறந்து போன பூமிக்கு நாம் மேகத்தை ஓட்டி செல்கிறோம், அங்கே மழை பொழிய செய்கிறோம். மழை பொழிஞ்சோம் என்ன ஆகும்? இறந்து போன பூமி அப்படியே பசுமையாக உயிர் பெற்று எழுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அல்லாஹ் நமக்கு அத்தாட்சியாக சொல்லி காட்டுறான். அப்ப அந்த 4 வருஷத்துக்கு மழை பெய்யலன்னு வச்சுங்க, அந்த இடம் எப்படி இருக்கும்? கட்டாந்தரையா காஞ்சி ஒண்ணுமே இல்லாம நீங்க எவ்வளவுதான் ஜலிச்சு பார்த்தாலும் அந்த இடத்துல ஒரு விதை கூட எடுக்க முடியாது, அவ்வளவு ஒண்ணும் இல்லாம தான் இருக்கும். மழை பெஞ்ச உடனே என்ன ஆகும்? அங்க எல்லாம் பயிர் பச்சைகள் எல்லாம் முளைச்சிரும். அது போல மனிதன் எத்தனை வருடங்கள், லட்சோப லட்ச வருடங்கள் கழிந்தாலும் சரி, இறைவனால் அதை பாதுகாக்க முடியும். இவ்வளவு பெரிய உடலை ஒரு சிறிய கண்ணுக்கு தெரியாத ஒரு சிறிய அணுவால அல்லாஹ் பாதுகாக்கிறான். இன்னைக்கு விஞ்ஞான உலகத்துல அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதை நம்புறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு நம்ம ஒரு 10 மணி நேரம் 5 மணி நேரம் பேசக்கூடிய, ஒரு 50 மணி நேரம் 100 மணி நேரம் பேசக்கூடிய ஒரு ஆடியோ கூட வீடியோவா இருந்தாலும் கூட சின்ன ஒரு மெமரியில சிப் பண்ணி எடுத்துடுறான். அப்ப மனிதனால் முடியக்கூடியது அகிலத்தை படைத்த ரப்புல் ஆலமீனால முடியாம இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நம்பாம இருக்க முடியாது. அதெல்லாம் ரப்புல இதோட இதெல்லாம் நம்ம இந்த இப்படி இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகம் நம்மளால இல்லைன்னா கூட நம்பிதான் ஆகணும். அப்படி ரப்புல் ஆலமீன் அவ்வளவு ஒரு மகத்தான படைப்பாளங்கிறத நம்ம அதை புரிஞ்சுக்கணும். நபிகள் சாசம் ஒரு சிறிய பகுதியை வச்சு நாளை மறுமையில் சூறு ஊதப்பட்ட பிறகு ஒரு மழை பெய்யும், மழை பெஞ்சவொடனே அத்தனை மனிதர்களும் எழுந்து வருவார்கள் என்கிற செய்தியை நபிகள் சாசம் சொல்றாங்க. இப்ப மனிதன், இப்ப நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கிறோம், ஒரு தாயின் கருவறையில எவ்வளவு ஒரு சிறிய ஒரு அணு உள்ள போகுது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு தாயின் வயிற்றுல கரு வளருது, 10 மாதம் வளருது. வளர்றதுக்கு முன்னாடி ஒரு சிறிய அணுதான், ஒரு சிறிய ஒரு துளி விந்துல எத்தனையோ லட்ச கோடிக்கணக்கான உயிரணுக்கள் இருக்குது. ஒரு துளி உயிர் அணுவுல கோடிக்கணக்கான உயிரணுக்கள் இருக்குது. அதுல ஒரே ஒரு அணு மட்டும்தான் உயிர் பெற்று இவ்வளவு பெரிய உடலாக தாயின் கருவறையில வளர்ந்து இன்றைக்கு நம்ம இவ்வளவு பெரிய உடலா இருக்கிறோமே, அது நம்ம உயிர் எவ்வளவு பெருசு. ஒரு கோடிக்கு ஒரு சின்ன ஒரு துளியில கோடிக்கணக்கான அணுக்கள்ல ஒரே ஒரு உயிர் தான். அப்ப நமக்கு ஒரு சிறிய உயிராக இருந்து இன்றைக்கு இவ்வளவு பெருசு வளர்ந்துருக்கிறோம். அதை மீண்டும் இறைவன் அதை சிறியதாக ஆக்கி மீண்டும் இறைவன் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதை நம்ம நம்பணும். அப்ப இந்த இப்படிப்பட்ட ஒரு சிறிய அணுவை வச்சு உயிரை வச்சு இவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்த ரப்புல் ஆலமீன் பர்சக்குங்கிற ஒரு திரைமறைவான ஒரு வாழ்க்கையை வச்சுதான் இந்த கபருடைய வாழ்க்கை இறைவன் அங்கதை வச்சுதான் ஒரு நல்ல ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, நல்ல மனிதராக இருந்தால் அவர்களுக்கான இன்பங்களை திரைமுறை வாழ்க்கையில தான் நடக்கும். அதே கெட்ட மனிதராக இருந்தால் அவர்களுக்கான தண்டனையோ வேதனைகள் எல்லாம் அந்த திரைமறைவான வாழ்க்கையில தான் நடக்கும் என்பதை நபி அல்லா சலாஸ்லம் அவர் சொல்றாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் என்னன்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான்னா, அவர் முதுகுத்தண்டில் இருந்துதான் இத்தனை உயிர்களையும் படைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். ஒரே ஒரு மனிதரிலிருந்து, முதுகுத்தண்டில் இருந்து தான் இத்தனை மனிதர்களையும், முதல் மனிதரிலிருந்து இறுதியாக உலகம் அழிக்கப்படக்கூடிய நேரில் எத்தனை மனிதர்கள் இருப்பார்களோ அத்தனை மனிதர்கள் யாருல இருந்து படைச்சிருக்கான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து தான் படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கூட சொல்றான். அப்ப அத்தனை அப்படியெல்லாம் அல்லாவால் முடியக்கூடிய அல்லாவால நம்ம இந்த சிறிய மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவது முடியும். நமக்கு திரைமறை வாழ்க்கையை வச்சு, வாழ்க்கையில வச்சு நமக்கான இன்பங்களை, கபருடைய வாழ்க்கையான இன்பங்களையும் கொடுக்க முடியும், தண்டனைகளையும் கொடுக்க முடியுங்கிறத நம்ம முழுமையாக நம்பணுங்கிறதான். அது அந்த கபருடைய வாழ்க்கை எங்க நடக்கும்? நம்ம அடக்கம் செய்யறோமே அந்த இடத்துல நடக்காது. நம்ம எங்க போய் அடக்கம் செய்யறோமோ அங்க நடக்காது. அந்த இடத்துல தண்டனையோ அல்லது இன்பங்களோ அங்க நடக்காது. அல்லாஹ் அது அங்க அது பர்சக்குங்கிற ஒரு வாழ்க்கையில வச்சுதான் அதை நடத்துறான். அந்த பர்சக்குங்கிறதுக்கு இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு செய்தி சொல்றான். என்ன சொல்றான்னா, இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன, ஆனால் அது இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவதில்லை, அது அதற்கு இடையில் கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை இருக்குது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எப்படி? இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கிறது, ஆனால் அது ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவதில்லை, அதற்கு இடையில் ஒரு உங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை இருக்குது அப்படின்னு நல்லா சொல்றான். ரெண்டு கடலும் தண்ணி தான், இதுவும் தண்ணி தான், அதுவும் தண்ணி தான். ரெண்டு கடல் தண்ணி எடுத்து ஒரு கிளாஸ்ல நீங்க ஊத்தி கலக்கினால் கூட அது ஒன்னா கலக்காது, அது ஒண்ணு கலக்காது. அதுக்கு இடையில ஒரு திரை இருக்குது அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த திரை தான் இந்த மரணித்தவர்களுக்கும் உயிரோடு உள்ளவர்களுக்கும் இடையில ஒரு திரை இருக்குது அப்படிங்கிற சொல்றார். ரெண்டு தண்ணியே ஒண்ணு கலக்காத போது உயிரோடு உள்ளவர்களும் இறந்தவர்களுக்கும் இடையில கலந்து விட முடியாது. அவங்க என்ன செய்யறாங்க நம்ம தெரியாது, நம்ம என்ன செய்யறோம்னு அவங்களுக்கு தெரியாது. இது இந்த தர்காவை நம்பக்கூடியவங்களாம் இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஆனா அதெல்லாம் புரியாம எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா திரைமறைவான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அங்குதான் கபருடைய இன்பங்களும் துன்பங்களும் நடக்கும் என்பதை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். நிச்சயமாக கபருடைய வாழ்க்கைங்கிறது இருக்கிறது என்பதை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து அந்த கபருடைய வாழ்க்கையில இன்னும் என்னென்ன நடக்கும் என்ப செய்தியை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.